இந்த பதிவு முடிஞ்சு ரெண்டு மணி நேரத்துல கெட்ட பலன்கள் அழிக்கப்படும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத சாயப்பா இந்த பதிவின் மூலமாக சொல்லியிருக்காரு. அவர் சொல்ற மாதிரி இருந்துருச்சுன்னா உங்க எதிர்காலம் இனி சிறக்கும். துன்பங்கள் துரத்தக்கூடிய கடைசி இரவு உங்களுக்கு இதுதான். இந்த இரவை கடந்துட்டா உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படின்ற ஒன்று இல்லவே இல்லை. இந்த வாய்ப்பு உங்களுக்கானதா அப்படின்றத அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த விஷயம் உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்க கடவுளுக்கு நன்றிகளை பலப்படுத்தி சொல்லுங்க. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இன்று இரவு மிகப்பெரிய அற்புதம் தயார். சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு விஷயத்தை நாம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கிறோமோ அந்த விஷயத்துல இருந்து பல உண்மைகளை நமக்கு சாயப்பா சொல்லி தர்றாரு. நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் எல்லா மனுஷனுக்கும் நடந்துகிட்டே இருக்கும். அந்த விஷயத்த மனுஷன் மேலோட்டமா பார்க்கிறான். அதுல உள்ள அழுத்தத்தை, ஆழத்தை, அர்த்தத்தை அவ புரிஞ்சிக்கவே இல்லை. புரிஞ்சிக்காத எந்த ஒரு விஷயமும் குப்பையில போகுது. புரிஞ்சுக்கிட்ட எந்த ஒரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில உயர்வுக்கு போகுது. குப்பையில என்ன இருக்கும்? நம்ம வீட்டில் எது எதெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அந்த பயன்படுத்துறதை தாண்டி அதே பொருளில் பயன்படுத்தாதவைகளும் இருக்கும். அது குப்பையில போகும். ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா அந்த பொருளை பொருளை நீங்கள் எடுத்து வச்சுப்பீங்க. அந்த பொருளுக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த பேக்கிங்கு, பேப்பர்ஸு இதெல்லாம் எங்கே போகும்? குப்பையில் போகும். அதை விடுங்க, காய்கறி கட் பண்ணுறீங்க, முழு காய்கறியால் இருக்கக்கூடிய அத்தனையும் நீங்கள் ச குழம்புக்கு போடல, அதில் இருக்கக்கூடிய தோலை சேவறீங்க, அந்த தோலை குப்பையில் தூக்கி போடுறீங்க. அது போல தான் நிறைய விஷயங்கள் குப்பைக்கு போகிறது. குப்பையான விஷயங்களா இருந்தால் பரவாயில்ல, தோலை சாம்பார்ல போட்டுட்டு முக்கியமான காயை குப்பையில போட்டு விட்டுடுறோம். அப்போ அந்த தோலை சமைக்கிறோம், சாப்பிட்றோம். அந்த தோலின் மூலமா நமக்கு எந்த விதமான ஊட்டச்சத்தும் வரல, அதே போல எந்த விதமான நல்லதும் நடக்கல, உடம்புக்கு கேடும் கெடுதலும் அது கிடைக்குது. இதே போலதான் எந்த ஒரு விஷயத்தையும் அதை பத்தி புரியாம ஏனோ தானோன்னு செய்து அதை ஒன்றுத்துக்கும் இல்லாம எதுக்கும் பிரயோஜனப்படாம அதை தூக்கி போட்டுட்டோம். எதெல்லாம் நமக்கு ஒரு கஷ்டத்தை விளைவிக்குமோ அதை மட்டும் நாம கையில பிடிச்சிக்கிட்டோம். கையில பிடிச்சது எதுவோ அது வாழ்க்கையில நமக்கு ஒரு பெரும் துன்பத்தை அது கொடுத்து நம்மளை ஒன்றுத்துக்கும் இல்லாம செய்யுது. உங்க வாழ்க்கையில நடந்த தோல்விகள் நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கீங்கன்றதை பொறுத்து ஒரு மனுஷனுடைய அடுத்த வெற்றி ஆரம்பமாகுது. இங்க சில பேர் கேட்குறீங்க, வெற்றியே வரல, தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் கர்மா தானே சாய்ராம் அப்படின்னு. கர்மா அப்படின்றது யாரு சொன்னாங்க? சாயப்பா சொன்னாரா? கர்மா அப்படின்றது செயல், அந்த செயலுடைய விளைவு வெற்றியோ தோல்வியோ. அப்ப கர்மான்றது தனி கான்செப்டோ தனி சப்ஜெக்டோ இல்ல மனுஷனுடைய ஒரு அப்பார்ட் ஃப்ரமோ கிடையாது. அது மனுஷனுடைய தொடர்புல இருக்கிறது. அதுவும் அந்த மனுஷனுடைய செயல்ல அது கனெக்ட் ஆகிறது. செயல்ல கனெக்ட் ஆகி அதன் மூலமா வரக்கூடிய விளைவுகளை ஏற்படுத்துவது தான் கர்மா. அப்போ ஒரு தோல்விக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியல, தோல்வி அப்படின்னு நினைச்சு அதை குப்பையில தூக்கி போட்டோம். போட்டதால அந்த தோல்வி பயனற்று போயிடுச்சு. இப்போ அந்த தோல்வியை பயன் உள்ளதா மாத்தணும். அப்போ அதை குப்பையிலே போடக்கூடாது. அந்த தோல்வியை கொண்டாடணும் அப்படின்னு நான் சொல்லலை. அந்த தோல்வியை ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு அதை செயல்பட்டு எந்தெந்த விஷயத்தின் மூலமா அந்த தோல்வி அடைஞ்சதுன்றதையும் யோசிச்சு அதற்கு தடுப்பதற்கு உண்டான வழிகளை என்னென்ன இருக்குதுன்றதை பார்த்து அதை அப்போ சரி பண்ணியிருந்தா இப்போ இந்த தோல்வி உங்களுக்கு வந்திருக்காது. அப்ப தோல்விக்கு மட்டும்தான் இதா, அவமானத்துக்கு?
அவமானத்துக்கு? தோ போன மாசத்துல ஒரு பெரிய அவமானத்தை நீங்க சந்திச்சீங்க. அந்த அவமானத்தோட கரை சாயம் முடியக்கூட இல்லை, அடுத்தது அதை விட பெரிய அவமானம் வந்துடுச்சு. இது மாதிரி தொடர்ந்து அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்ப நம்ம பொறுமையா இருந்தா இந்த அவமானம் போயிடுமா? அதாவது அவமானம் ஏற்படும் போது பொறுமையா இருக்கணும்னு சொன்னதுக்கு காரணம், பொறுமையா இருந்து அதுல நீ வாழு. வாழும் போதுதான் தெரியும் எங்க நாம அவமானப்பட்டோம், ஏன் நமக்கு இந்த நிலைமை, இதற்கு காரண காரியம் என்ன, அதை நாம பார்த்தோமா, அதை நாம சரி பண்ணோமா, இதை எல்லாத்தையும் யோசிச்சிருந்தா அடுத்த அவமானம் வந்திருக்காது. ஸோ அவமானத்தை நீங்க என்ன பண்ணீங்க? அனுமதிச்சிங்க. ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. ஆனா அனுமதிச்ச அவமானம் திரும்ப திரும்ப ஏன் அந்த அவமானத்தை திருப்பி தரணும் அப்படின்னா, அனுமதிச்சா போதுமா? அதை புதுப்பிச்சுக்க வேண்டாமா? அதை புதுப்பிச்சுக்க வேண்டாமா? ஒன்றும் இல்லை, உங்க உறவு அவங்களோட குழந்தைங்களை சொல்றாங்க, என் குழந்தைய வளர்க்கவே முடியல, என் குழந்தை அவ்வளோ அடமெண்ட்டு, ரொம்ப தப்பு பண்ணுது, பெரியவங்க சொல்றதை கேட்க மாட்டேங்குது, நீ தான் என் குழந்தைய திருத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய பொறுப்பை உங்க தலையில சுமத்துறாங்க. ரைட்? அப்ப நீங்க முடியாது, உன் குழந்தைய பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு என்ன வந்ததுன்னு சொல்லி கேட்கல. நீங்க என்ன பண்றீங்க? ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபீல் பண்ணாத. அப்போ அந்த குழந்தைய அவங்க உங்ககிட்ட விடுறாங்க, நீங்க அந்த குழந்தைய அனுமதிக்கிறீங்க. ரைட்? நல்லா புரிஞ்சுக்கோங்க, அனுமதிக்கிறீங்க. இப்போ அந்த குழந்தை உங்க வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த குழந்தை சரியாயிடுமா? ஏன்னா அந்த குழந்தை ஏற்கனவே ரொம்ப அடமெண்ட்டு, சொன்ன சொல்ல கேட்காது, பெரியவங்களை எதிர்த்து பேசும், ரொம்ப வாயாடும், மரியாதை இல்லாம பேசும். எல்லா விஷயத்தையும் பெற்றவங்க உங்ககிட்ட சொல்லிட்டாங்க. நீங்க அந்த குழந்தைய பார்த்துக்கிற அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, பார்த்துக்கிறதுன்றதை தாண்டி அதை ஒழுங்குபடுத்தணும், அந்த குழந்தைய சீர்படுத்தணும், அந்த குழந்தைய நல்ல நிலையில அவங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட ஒப்படைக்கணும். அப்போ அனுமதிச்சா போதுமா?
அப்போ அந்த குழந்தைக்கு எடுத்து புரிய வைக்கணும். நீங்க சொல்றதை கேட்கிற அளவுக்கு அந்த குழந்தையோட மனசை தயார்படுத்தணும். அப்போ அந்த குழந்தை வந்து வாலண்டரியா மாறாம அந்த குழந்தை கிட்ட புரிய வைக்க வேண்டிய விதத்தை சரியான முறையில புரிய வச்சா அந்த குழந்தைக்கு நாம இதெல்லாம் தப்பு செஞ்சிருக்கோமா அப்படின்ற ஒரு எதிர்கேள்வி அந்த குழந்தைக்கு வரும். அப்படி எதிர்கேள்வி அந்த குழந்தைக்கு வரும்போது அப்ப நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் அந்த குழந்தைக்கு உரைக்கும். அதுக்கப்புறமா பெற்றோர்கள்கிட்ட அந்த குழந்தைய ஒப்படைக்கும் போது பெற்றோர்கள் ஹாப்பி, ஸோ உங்களுக்கும் ஹாப்பி. அப்போ அனுமதிக்கிறத தான் நம்ம செய்யறோம். ஒரு தோல்வியை அனுமதிக்கிறோம், ஒரு அவமானத்தை அனும அனுமதிக்கிறோம். ஆனா அனுமதிச்சதுக்கு அப்புறம் எந்த விஷயத்தையும் செய்யல. புரியுதா எங்க நீங்க நிக்கிறீங்கன்னு? அப்போ தோல்வியையும் அவமானத்தையும் நம்ம பார்த்த பார்வை பாதி கரெக்டு, மீதி பாதி தப்பு. அதுக்கு நீங்க அனுமதிக்காமலே இருந்திருக்கலாம். இங்க சில பேர் சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க சொன்னீங்க, தோல்வி வந்தா பொறுமையாயிரு, அவமானம் வந்தா பொறுமையாரு. நான் பொறுமையா இல்லைன்னா கூட ஏதாவது செஞ்சிருப்பேன். நான் பொறுமையா இல்லாததால நான் பயந்துட்டேன்னு திரும்ப திரும்ப ஏன் தலைய போட்டு பதம் பார்க்குறாங்க. நான் எதிர்த்து பேசியிருந்தா கூட இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன்னு சொன்னவங்க ஜாஸ்தி. அப்போ அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே பதில், அனுமதிச்சா மட்டும் போதுமா, அதுக்கு உண்டான வழிகள் என்னன்னு பார்க்காம விட்டதுதான் திரும்ப திரும்ப தப்பா இருக்குது. அதுக்கு நீங்க அனுமதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நானே சொல்றேன், அனுமதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அனுமதிச்சது நல்லது. சில பேர் அனுமதிக்காமலே இந்த தோல்வி இவங்களால வந்தது, அவங்களால வந்தது, அவமானம் இவங்களால வந்தது, அவங்களால வந்ததுன்னு சராசரியா ஒரு மனுஷன் அடுத்தவங்க மேல பழிய சுமத்திக்கிட்டு தான் தப்பிச்சுக்கிறான். அவங்க கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான். இதுல நாம அனுமதிச்சோம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எடுக்கிற முயற்சிகளை நம்ம பாராட்டணும். அந்த முயற்சியை நீங்க எடுத்திருக்கீங்க, உண்மையில நான் அப்ரிஷியேட் பண்றேன், சரி, சூப்பர். ஆனா அடுத்த போர்ஷன் என்னன்றது தெரியணும்ல. ஒரு மூவியை ஃபுல்லா பார்த்தா போதுமா? சாரி, ஆஃப் பார்த்தா போதுமா? இன்ட்ரோல் வரைக்கும் பார்க்குறீங்க, இன்ட்ரோலுக்கு மேலே பார்த்தாதான் அந்த ஸ்டோரியோடைய விஷயம் என்னன்னு புரியும். பட் அதை தாண்டி பாதியில பார்த்தா அது உங்க கற்பனை கெட்டிடும். அப்ப நீங்க தப்பா புரிஞ்சுக்கலாம். ஆனா ஃபுல்லா பார்த்தாதான் சொல்ல வந்தது என்னன்னு தெரியும். அதே போலதான் வாழ்க்கைன்றதை முழுமையாக வாழுங்கள்.
முழுமையாக வாழாம பாதி பாதி வாழ்க்கை கூட வாழல, கால்வாசி வாழ்க்கைய வாழறோம். அதாவது தொண்ணூறு வயசு வாழ்ந்துட்டேன், இது கால்வாசியான்னு கேட்கலாம். அப்படி நான் சொல்லல. வாழ்க்கைய புரிஞ்சு நூறு சதவீதம் வாழ்வதற்கு பதிலா வயசு நூ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சை தாண்டி வாழ்றதை தாண்டி வாழ்க்கையோட பகுதியை எத்தனை சதவீதம் புரிஞ்சு வாழ்ந்தீங்க? ஒரு பெர்சன்டேஜ் கொடுக்குறீங்களா? எத்தனை பெர்சன்டேஜ் நான் இந்த வாழ்க்கையை வாழுறேன்னு சொல்ல முடியுமா? ஒரு பத்து பெர்சன்டேஜ்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. பத்துல இருந்து நூறு. இப்ப பத்துல இருந்து இருபதுன்னா வாழ்க்கையை பத்தி இப்பையும் பயம், பதட்டம், கஷ்டம், கவலை, கண்ணீர் எல்லாமே துரத்து துரத்துன்னு துரத்தும். இது வந்து பத்துல இருந்து இருபது பர்சன்டேஜ். இருபதுல இருந்து முப்பது இதனுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அப்பப்போ பதட்டமாகும், அப்பப்போ டென்ஷன் ஆகும், அப்பப்போ பயம் வரும். ஸோ முப்பதுல இருந்து நாற்பது பர்சன்டேஜ் ஓரளவுக்கு நோ ப்ராப்ளம், பெருசாக வந்து நான் சமாளிச்சிருவேன். அப்படி ஐம்பதுக்கு மேலே எதை வந்தாலும் கவலை இல்லை, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு சின்ன பயமோ சின்ன பதட்டமோ சின்ன தயக்கமோ இல்லை. எத்தனை பர்சன்டேஜ்? ஐம்பது. அதுக்கு மேலே வேற லெவல், அதை வந்து சொல்லவே முடியாது. அந்த லெவலுக்கு இன்னும் யாரும் வரல, ஈவன் நான் கூட. அது அனுபவத்தின் மூலமா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகும். ஆனா இங்க இருபது டு முப்பது, சாரி பத்து டு இருபதோ இல்லை இருபது டு முப்பதோ தான் இங்க அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. நடக்கிறதுக்கு முன்னாடியே நடந்துடுச்சுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர். அட நடக்கலையே ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னா நடந்துடுமோ, எப்படி நடக்காம போகும், புரியுதா? எப்படி நடக்காம போகும்? அப்போ நிகழ்காலத்துல இந்த மனிதர்கள் வாழல. நிகழ்காலத்துல மனிதர்கள் சுத்தமா சிறப்பா வாழல. ஆனா வெளியில ஜாலியா என்டர்டெயின்மெண்ட் அப்படி சிரிச்சு பேசுவோம், அதெல்லாம் வாழ்க்கை இல்லை. அதை தாண்டின உள்ளுக்குள்ள ஒரு வாழ்க்கை, அது வாழல. நாலு பேர் சிரிக்கிற மாதிரி பாராட்டுற மாதிரி வாழ்றதுன்றது தனி. அதுக்கு ஒரு மாஸ்க் தேவைப்படுது, அந்த மாஸ்கை போட்டுக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள அந்த மாஸ்கை கழட்டினதுக்கு அப்புறம் அதே கம்பீரம் அதே பொலிவு இருக்குதா? இல்லைன்னா வாழல.
ஸோ எல்லா மனிதர்களும் வெளியில இப்படிதான் இருக்காங்க. அதாவது முக்காவாசி மனிதர்கள், எல்லா மனிதர்களும் இல்லை, சாரி சொன்னதுக்கு, முக்காவாசி மனிதர்கள் நிகழ்காலத்துல கேள்விக்குறியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப எதிர்காலத்துல வாழ்க்கை ஜீரோ, நோ வேல்யூ, ஜீரோக்கு வேல்யூ கிடையாது. ஜீரோ எப்ப வேல்யூ ஆகும்? அதுக்கு முன்னாடி நம்பர்ஸ் இருந்தா. அப்ப முன்னாடி நம்பர்ஸ் இல்லை, வேல்யூ இல்லை. ஆனா முன்னாடி நம்பர் இல்லைனாலும் பரவாயில்ல, ஜீரோவுக்கு அப்புறம் நம்பர் இருந்துச்சுன்னா அது ஜீரோ வேல்யூவோட மோசமான வேல்யூ. அதாவது மைனஸ்ல போகுதுன்னு அர்த்தம். வாழ்க்கை இன்னும் சமமான இடத்துக்கு வரல, இன்னமும் எங்க இருக்கும்? பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கோன்னு அர்த்தம். இன்னும் பூமியோட பகுதிக்கு வந்து அங்க இருந்து மேலே போகணும், அங்க இருந்து உயரணும், பறக்கணும். ஆனா பலர் அந்த பாதாளத்துல தான் தொங்கிக்கிட்டு இருக்காங்க, தொங்குற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ தொங்குற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் உண்டு, இல்ல உண்மையிலேயே தொங்கிக்கிட்டு இருக்கிறவங்களும் உண்டு. அப்போ தொங்கிக்கிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம்தான், ஆனா தொங்கிக்கிட்டு இருக்கிறோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் நிறைய பேரு. கஷ்டம் துரத்துதுன்னு நினைச்சுக்கிட்டு வாழ்றீங்களே, கஷ்டம் உண்மையிலே துரத்துதா? கஷ்டத்துக்கு வேற வேலையே இல்லையா? நான் அடிக்கடி யோசிச்சு பார்ப்பேன், வாழ்க்கையில துன்பம் வந்துகிட்டே இருக்குது நமக்கு அப்படின்னா துன்பத்துக்கு வேற வேலையே இல்லையா? அது வந்துகிட்டே தான் இருக்குமா? ஒரு தெருவுல நாய் துரத்துது, ரெண்டாவது தெருவுல பத்தாவது வீடு நம்ம வீடு. அப்ப மொத தெருவுல காலடி எடுத்து வைக்கிறீங்க, நாய் துரத்துது, வேக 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 வேகமா ஓடுறீங்க. ரோட்ல எல்லாரும் திரும்பி பார்க்கறாங்க, யார் இவன், ஒரு புது பைத்தியக்காரு நம்ம தெருவில் வந்துட்டான் இருக்குன்னு சொல்லி வேகமா கண்ணை மூடிக்கிட்டு ஓடுறீங்க. ஓடு ஓடு ஓடுன்றீங்க, ஏன்னா நாய் துரத்துதுன்னு. மறுபடியும் சொல்ல, ரெண்டாவது தெருவில் பத்தாவது வீடு உங்க வீடு. முதல் தெருவில் ஓடுன ஓட்டம் ரெண்டாவது தெருவில் பத்தாவது வீட்டில் போயிட்டு அப்பாடான்னு சொல்லிட்டு வைக்கிறீங்க. உங்க வீட்டில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, ஏடா பைத்தியமாடா நீ, ஏன்டா ஓடி வந்த, நாய் துரத்துச்சு, எங்கடா நாய், நாய்க்கு துரத்துறது தான்டா நாய்க்கு வந்து அதுதான் வேலையாடா ஒன்னை துரத்துறதுன்னு. அப்பதான் தெரியுது, நாய் மொத தெருவில் தான் துரத்துச்சு, அதனோட எல்லை முடிஞ்சிச்சு. அந்த எல்லைக்கு அப்புறம் நாம தான் நாய் துரத்தணும்னு சொல்லி ஓடோடி வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட மூச்சு எப்ப நிற்குமோ அந்த அளவுக்கு ஓடிட்டு வந்தோம். அப்ப நாய்க்கு துரத்துறதுக்குன்னு அதனோட எல்லை இருக்கு. ஒவ்வொரு நாய்க்கும் ஒரு ஒரு எல்லை இருக்கு. தெருநாய் பாருங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த நாய் வெளில போகாது. அது அது அதுதான் லிமிட்டு, அவ்வளவுதான். அப்ப இவன் என்ன நினைக்கிறான், மொத தெருவுல துரத்துனது இப்ப வரைக்கும் துரத்துன்னு நினைக்கிறான். அப்பதான் தெரிஞ்சுது. அடுத்த நாள் இவன் மாப்பிள்ளை மாதிரி வெளில போறான். எல்லாரும் இவனை பார்த்து சிரிக்கிறாங்க, ஏன்னா அண்ணன் செஞ்ச வேலை அப்படி. அப்போ என்ன சொல்ல முடியும்? அது மாதிரிதான் மனுஷங்க, துன்பம் தன்னை துரத்துது துரத்துது துரத்துதுன்னு. துன்பம் துரத்துறது என்னைக்கோ நின்று போயிடுச்சு. என்னைக்கு சாயப்பா கிட்ட வந்தீங்களோ அன்னைக்கே அந்த துன்பம் அந்த எல்லைக்குள்ள நின்னுடுச்சு. அவனை மாதிரி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஸோ இதான் துன்பம் துரத்துது, துன்பம் விடாம துரத்துது. சத்தியமா துன்பம் துரத்தல. என்னைக்கு சாயப்பா கிட்ட உங்க மனசை பறி கொடுத்தீங்களோ அன்னைக்கு அந்த துன்பம் உங்களை துரத்தல துரத்தல துரத்தவே இல்லை. இதை நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அந்த துன்பத்துல இருந்து இன்னைக்கு விடுதலை உங்களுக்கு கிடைக்கட்டும் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பதிவுல நல்லா ஆழமா கேட்டு பாருங்க. ஏதாவது வந்து நான் இல்லாததை சொல்லியிருக்கேனா அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ஒரு விஷயம் பண்ணலாமா? இந்த பதிவு கேட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுடைய துன்பங்கள் அத்தனையும் தொலைந்தது. உங்க துன்பம் அந்த எல்லைக்குள்ள சாயப்பா அடக்கிட்டாரு. அந்த துன்பம் உங்களை ஒன்றும் செய்ய போவது இல்லை. ஏன்னா அந்த துன்பம் அதோட முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் சந்தோஷமா வாழ முடியுமா? எத்தனை பேர் வாழ்ந்து வாழ்வீங்கன்னு வாழ்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆடியோ கொடுக்கறது எப்போ? எட்டு மணிக்கு. ஸோ நாளைக்கு இல்லாம அடுத்த நாள் பன்னெண்டு மணி ஆடியோ கொடுப்பனே, அதுல நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்க எப்படி கழித்தீர்கள் என்று. அதாவது துன்பம் இல்லைன்னு சொல்லி நீங்க டிவிலேயோ இல்லை மொபைல்லையோ இல்லை உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கோ அப்படி இருக்கக்கூடாது. அது தப்பு, அது தப்பு. அப்படி எப்படிங்க இருக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். உங்க வேலைகளை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா இன்னைக்கு ஒரு நாளை ஒரு மணி நேரத்துக்குள்ள கொண்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்ன்ற ஒரு படுபாவி நம்மளை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்பதான் நம்ம மொபைல் எடுத்திருப்போம், அன்பேசா ஆடியோ கேட்கலான்னு நினைப்போம். கேட்கும்போது ஒரு ஒரு நமக்கு வர ஒரு உங்களுக்கு ஒரு விஷயம் சாதகமாக போயிடும். பன்னெண்டு மணி ஆடியோ அன்னைக்கு பன்னெண்டே முக்காலுக்கு வரும், இல்லை ஒரு மணிக்கு வரும். நாம் பன்னெண்டு மணி ஆடியோ வெயிட் பண்ணுவோம், எங்கடா பார்ப்போம், வரல. அப்போ என்ன பண்ணோம், நம்ம ஒதுக்கிட்டோம் இந்த பன்னெண்டு மணிக்கு இந்த ஆடியோவை கேட்கறது தான் என் வேலை அப்படின்னு. அப்போ அந்த ஆடியோ வரல. இப்போ உங்களுக்கு என்ன தோணுதுன்னா அப்படியே பார்க்குறீங்க, வேற எதிராக லயிச்சு போயிடுறீங்க. அதாவது அன்பேச ஆடியோவை கேட்டால் கூட முப்பது நிமிஷத்தோட வேலை முடிஞ்சிடும். ஆனால் வேற சில விஷயங்கள் கேட்கும்போது அது முப்பது நிமிஷம் இல்லை, மூணு மணி நேரம் இழுத்துடும். நிறைய விஷயங்கள். ஏன்னா நானும் வந்து உங்களை மாதிரி தானே வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்போ எனக்கு தெரியாதா என்ன பார்க்க வந்தோம், என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் நமக்கே ரொம்ப காமெடியா இருக்கும், ஏன் இவ்வளோ மோசமா இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் உள்ளே சிக்கக்கூடாது. உங்க கடமை என்ன? எத்தனையோ பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கீங்க, ஆண்கள் இருக்கீங்க, பெண்கள் இருக்கீங்க, எல்லாரும் கலந்து தான் அன்பே சாய் ஆடியோவை பார்க்குறீங்க, பேசுகிறீங்க, ரைட்? அப்போது உங்கள் கடமைகளை நாளைக்கு காலையில் அஞ்சு மணில இருந்து, அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறவங்களுக்கு இது பொருந்தும், கண்டிஷன் சப்ளை. எட்டு மணிக்கு எந்திரிக்கிறவங்களுக்கு எட்டு மணியில இருந்து பொருந்தும். உங்க கடமைகள் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், யாரும் மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். என் கடமை என்னப்பா? பிஸ்னஸ். இன்னொன்று அன்பே சாய்க்கு ஆடியோ கொடுக்கறது, இன்னொன்று அன்பே சாயில யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்றது, எல்லா ஆடியோஸும் கரெக்டாக போதான்னு பார்க்கறது. இது ஒன் ஆஃப் the பார்ட்னா இன்னொரு ஒன் ஆஃப் the part வந்து பிஸ்னஸ். ஸோ நானும் நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கேன், இதுதான் என்னோட கடமை. ஸோ உங்கள் கடமைங்க யாருக்காவது மறந்துருக்கலாம், இல்லை மறக்கிற மாதிரி இருந்திருக்கலாம், கொஞ்சம் தட்டி எழுப்புங்க. எப்பா நம்ம என்னப்பா பண்ணோம், நம்ம கடமை என்ன? ஓகே, ஹவுஸ் ஒய்ஃப், நமக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, நமக்கு வீட்டை வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், இவங்களுக்கு வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும்.
இது இது இந்த போர்ஷன் மட்டும்தான் இருக்கணும். கடன் இருக்குது, அது இருக்குது, இது அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இந்த நைட்டோட முடிஞ்சிருச்சு பிரச்சனை, ரைட்? இந்த ஆடியோ கேட்ட அடுத்த டூ ஹவர்ஸில் உங்கள் பிரச்சனை தீர்ந்துருச்சு. கரெக்டாக ரெண்டு மணி நேரம். ஏன் ரெண்டு மணி நேரம் டைம் கொடுக்குறேன்னா, இந்த ஆடியோவை கேட்கும்போது ஒரு ஒரு ஃபயராக போகும், கேட்க கேட்க ஒரு ஃபயராக போகும். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து யோசிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர், நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு half an hour, one hour blank மைண்டுக்கு. ஸோ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ஆடியோவை கேட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் புது வாழ்க்கை தொடங்கும். அது இன்பமாக இருக்கும். தென்றல் வந்து வீசும். பாலைவனமாக இருக்கிறது அப்படியே சோலைவனமாக மாறும். இப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு கோடி கோடியா அருளை கொடுக்கும். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அது நூறு மடங்கு பெருகும். ரைட்? டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் இதான் நடக்க போகுது. ஸோ ஆடியோவை கேட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இதுதான். அப்போ அந்த ரெண்டு மணி நேரத்தில் இருந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் அந்த கவலைகளை மறந்து, அந்த கண்ணீரை மறந்து, பயத்தை மறந்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடமைகளை சீரும் சிறப்புமா ஒரு இன்பமான முகத்துல இன்பமான முகத்துல செய்யணும். இதை எத்தனை பேர் செய்றீங்கன்றத அடுத்தடுத்த ரெண்டு மூணு ஆடியோஸில் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா சில பேர் வந்து இந்த ஆடியோவை அடுத்த நாள் காலையில் கேட்குறவங்களும் உண்டு, இல்லை ரெண்டு நாள் கழிச்சு கேட்குறவங்களும் உண்டு. எப்போ கேட்டாலும் சரி, அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கேடு கெட்ட பலகீனங்களும் அழிய போகுது. நல்ல பலமும் நல்ல பலனும் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. அதை நினைச்சு அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தையும் உங்க கடமைகளில சிறப்பா நீங்கள் இருங்கள். எதை பத்தியும் யோசிக்க கூடாது. ஒரு இன்பத்தை, ஒரு entertainment, no, right, no way. ஒரு டிவி வேண்டாம். இப்போ நீங்க வாழ்ந்து பாருங்க. இது உங்களுக்கு வந்துடுச்சுன்னா கடவுள் உங்களுக்கு அறிவுறுத்துகிறார். என்னன்னா, உன் துன்பம் முடிஞ்சிடுச்சு, நீ இன்னமும் துன்பம் துரத்துதுன்னு சொல்றதுன்னா, santhosh சொன்ன மாதிரி மொத தெருவில் துரத்துன நாயி அந்த தெருவோட முடிஞ்சிடுச்சு. ஆனா அவன் ஓடுனதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சாயப்பா அப்படியே நவுந்துடுவார் நம்மளை விட்டுட்டு. ரைட் ரைட்டா? ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை தான் நாம் அதிகமாக சிந்திக்கணுங்க.
சிந்திக்கிற திறன் இருக்கிறவன் மட்டும்தான் வாழ்க்கையில உயர்வு நிலைக்கு போக முடியும். வெற்றிகளை தோல்விகளா மாற்றக்கூடிய நாம தோல்விகளை வெற்றிகளா மாற்ற முடியாதா? வெற்றிகளை தோல்வியா மாற்றணும். கரெக்டா ஒரு ஸ்டேஜில் வெற்றி அடைஞ்சோம், வெற்றி அடையவே இல்லைன்னு சொல்லவே முடியாது. வெற்றி அடைஞ்சோம், ஆனா அந்த வெற்றியை தக்க வச்சுக்க முயற்சிகள் பண்ணல. கிடைச்சிடுச்சு, இனி பிரச்சனை ஏதும் இல்லைன்னு சொல்லி நாம முடிவு பண்ணோம். நம்ம என்னைக்கும் தப்பான விஷயத்த சரியா முடிவு பண்ணுவோம், சரியான விஷயத்தை தப்பா முடிவு பண்ணுவோம். அந்த மாதிரி பழக்க தோஷத்துல நாம சரியான விஷயத்தை தப்பா முடிவு பண்ணோம். இப்ப தப்பான வாழ்க்கையை தான் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ சரியான வாழ்க்கையை வாழ முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு கதறிக்கொண்டு இருக்கிறோம். இது உண்மை, இது நூத்துக்கு நூறு உண்மை. ஸோ இதுல இருந்து மீண்டு வாழ்க்கையில வாழ்ந்து சாதிப்பதற்கு உண்டான அத்தனை விஷயங்களும் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு தெரிய போகுது, தெரிவிக்க போவார்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.